ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஏழை எளிய மக்களின் மருத்துவ செலவுகளை சமாளிப்பதற்காக 5 லட்சம் வரை மருத்துவ காப்பீடு வழங்குகிறது. இதை பெறுவது எப்படி, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், இது யார்கிட்ட போய் அப்ளை பண்ணணும், அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஒன்றா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நோய் தொற்று காரணமாக மருத்துவ செலவுகளும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ உடனடியாக பெரிய நோய்கள் வரும்போது அதை ஏழை எளிய மக்களால் சமாளிக்க முடியாது அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு தமிழக அரசு இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக நம்ம 5 லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கலாம். நமது வாழ்க்கையில் இப்போது உள்ள சூழ்நிலையில் கல்வி மற்றும் மருத்துவத்திற்கு அதிக அளவு செலவு செய்கிறோம். இருப்பினும் நமக்கோ அல்லது நமது குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு ஏதாவது மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டுமென்றால் தங்களுக்கு தமிழக அரசு 5 லட்சம் இலவச மருத்துவ காப்பீடு திட்டம் அளிக்கிறது. இந்த காப்பீட்டு திட்டத்தை பற்றி சிலருக்கு தெரிந்திருக்கும், பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் ஏழை எளிய மக்கள் நவீன கருவிகளுடன் மருத்துவ சிகிச்சையினை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் இலவசமாக பெறலாம். இந்த திட்டம் முன்னதாக கலைஞர் காப்பீட்டு திட்டம் என்றும் தற்போது இந்த திட்டத்தினை தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பழைய காப்பீட்டுத் தொகை 2 லட்சமாக இருந்தது. ஆனால் தற்போது மத்திய அரசின் பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டமும் இணைந்து வருடத்திற்கு 2 முதல் 5 லட்சம் வரை காப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை ஆண்டு வருமானம் 72,000 ரூபாய்க்கு குறைவாக இருக்கும் அனைத்து குடும்பங்களும் பயன்பெறலாம். இவர்கள் கிராம நிர்வாக அலுவலர்களிடம் வருமான சான்றிதழ் பெற்று குடும்ப அட்டையுடன் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் உள்ள அட்டை வழங்கும் மையத்திற்கு சென்று தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் அட்டையினை பெறலாம். தகுதியுடைய நபரின் சட்டப்பூர்வமான மனைவி, கணவர், தகுதியுடைய நபரின் குழந்தை, தகுதியுடைய நபரை சார்ந்த பெற்றோர்கள் இவர்களது பெயர்கள் குடும்ப அட்டையில் இடம்பெற்றிருக்க வேண்டும். மற்ற மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு புலம்பெயர்ந்து 6 மாதத்திற்கு அதிகமாக தங்கியிருந்தால் அவர்கள் இந்த திட்டத்தில் இணைய தமிழ்நாடு தொழில்துறையிலிருந்து சான்று பெற்று சமர்ப்பிக்கலாம். மேலும் இந்த திட்டத்தில் முகாம்களில் உள்ள இலங்கை மக்கள் முகாமில் தங்கி இருப்பதற்கான சான்று இணைத்து எந்த ஒரு வருமான சான்றிதழ்கள் இல்லாமல் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம்.
தங்களுடைய குடும்ப அட்டையின் நகலை வருமான சான்றிதழுடன் இணைத்து உங்கள் ஊரிலுள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காப்பீட்டு திட்டங்களுக்கென்று தனியாக ஒரு துறை உள்ளது. அங்கு சென்று இந்த சான்றிதழ்களை கொடுத்தால் அவர்கள் இந்த சான்றிதழ்களை சரிபார்த்து தங்களை ஒரு புகைப்படம் எடுத்துவிட்டு தங்களுக்கு 22 இலக்க எண் ஒன்றை கொடுப்பார்கள். அந்த 22 இலக்க எண் வாங்கிய அடுத்த நாளிலிருந்து நமக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டால் இந்த 22 இலக்க எண்ணினை பயன்படுத்தி மருத்துவ சிகிச்சை பெறலாம். குடும்பத் தலைவர் புகைப்படம் எடுத்துக்கொண்டால் போதும். குடும்ப அட்டையில் உள்ள மற்ற அனைவரும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். உங்கள் காப்பீட்டு அட்டை செயல்பாட்டில் உள்ளதா என்பதை கண்டறிய www.cmchistn.com என்ற இணையதள முகவரிக்கு சென்று அதில் பெனிஃபிஷியரி என்பதில் மெம்பர் ஐடி என்பதை கிளிக் செய்து உள்நுழையலாம். உங்கள் 22 இலக்க எண்ணினை உள்ளிட்டு உங்களது அட்டை ஆக்டிவாக இருப்பதா என்பதை கண்டறிந்து கொள்ளலாம். இந்த திட்டம் பற்றி மேலும் முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள 24 மணி நேரம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் கட்டணமில்லா அழைப்பு மையத்தின் 1800 425 399 3 என்ற தொலைபேசி எண் மூலம் தொடர்பு கொண்டு முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த மருத்துவ காப்பீடு அட்டை மூலமாக நமக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை செய்யணும், அதாவது குறிப்பாக ஏதாவது தீர்க்க முடியாத நோய், கேன்சர், அது மாதிரி கட்டிகள், சிறுநீரக பிரச்சனை, அது மாதிரி ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா டிஃபிகல்ட்டான ப்ராப்ளம், அதுக்கு கண்டிப்பாக நம்ம ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அதுக்கு நிறைய செலவுகள் ஆகும். ஸோ இதையெல்லாம் சமாளிக்க தான் இந்த ஸ்கீமை கவர்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்களும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச காப்பீட்டு திட்டம் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.